திருச்சி அருகே நின்று கொண்டிருந்த சரக்கு லாரி மீது பக்தர்கள் வந்த வேன் மோதி பதினெட்டு பக்தர்கள் படுகாயமடைந்தனர். திருச்சி மாவட்டம் துவாக்குடி கருப்பு கோவில் பகுதியில் சரக்கு லாரி ஒன்று திருச்சியிலிருந்து தஞ்சை நோக்கி செல்லும் சாலையில் நின்று கொண்டிருந்தது. அப்போது திருச்சி சமயபுரம் கோவிலுக்கு சென்று சுவாமி கும்பிட்டு தஞ்சை புதுக்கோட்டையைச் சேர்ந்த பதினெட்டு பேர் வேனில் திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் சென்றபோது காலை துவாக்குடி கருப்பு கோவில் அருகே சென்று கொண்டிருந்த போது அங்கு நின்று கொண்டிருந்த சரக்கு லாரி மீது வேன் எதிர்பாராத விதமாக மோதியது. இதில் வேனில் பயணித்த பக்தர்கள் பதினெட்டு பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்த துவாக்குடி காவல்துறையினர் விரைந்து வந்து படுகாயமடைந்த பக்தர்களை உடனடியாக மீட்டு துவாக்குடி மற்றும் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் படுகாயமடைந்தவர்களை மேல் சிகிச்சைக்காக திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து துவாக்குடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நின்று கொண்டிருந்த லாரி மீது வேன் டிரைவர் தூக்க கலக்கத்தில் மோதினாரா என்ற கோணத்தில் விசாரித்து வருகின்றனர்.